இன்றைக்கான வீடியோவில் என்ன நடக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வீடியோ வந்துட்டு நல்லாவே இருக்குது. ஃபஸ்ட்டு சீனில் வந்துட்டு அந்த ஃப்ளாஷ்பேக் போய்கிட்டு இருக்கல, அந்த சீன் தான் காமிச்சிட்டு இருக்காங்க. அண்ணே நீங்களாவது சொல்லுங்கண்ணே, நான் திருடலண்ணே, நம்புங்கண்ணே அப்படின்னு சொல்ல, நான் தான் சொன்னேனேம்மா உன் பொண்ணுக்கு தாய் மாமன் இடத்துலேருந்து எல்லாமே சீரும் நான் பண்ணுறேன்னு சொல்லிட்டு அப்புறம் ஏன் வந்துட்டு இப்படி பண்ண சிவகாமி அப்படின்னு கேட்க, அதை கேட்டதை அவங்க உடஞ்சே போயிடுறாங்க. அண்ணே யார் இந்த வார்த்தையை சொல்லியிருந்தாலும் நான் ஏற்றுட்டு இருந்திருப்பேன், நீங்கள் போய் இந்த வார்த்தையை சொல்லலாமாண்ணே, நான் பண்ணலைண்ணே, நீங்கள் நம்புங்க அண்ணி, நீங்களாவது சொல்லுங்கள், நான் உண்மையாகவே பண்ணலை அப்படின்னு சொல்ல அவர் வந்துட்டு அமைதியாகவே நின்றுட்டு இருக்காங்க. இந்த திக்க சாமுண்டீஸ்வரி அவங்க அக்கா எல்லாம் வந்துட்டு அழுக ஆரம்பிக்கிறாங்க. கேளுங்க மாமா, உங்களுக்கு அம்மாவை பற்றி தெரியாதா, அம்மா இப்படி பண்ணியிருக்க மாட்டாங்க, சொன்னால் நம்புங்க மாமா, நம்புங்க நம்புங்க அப்படின்னு சொல்ல அவர் வந்துட்டு நீங்கள் பண்ண வேண்டிய காரியத்தை பண்ணுங்க, ஆனால் உண்மை எதுவோ அதை வந்துட்டு விசாரிங்க அப்படின்னு சொல்லிட்டு போலீஸ்கிட்ட சிவகாமியை பிடிச்சி கொடுத்துட்றாங்க. சிவகாமி வந்துட்டு வெளியில் அழுதுகிட்டே வர்றாங்க. திடீர்னு போலீஸ் கையெல்லாம் தட்டி விட்டுட்டு உள்ளே வர்றாங்க. அண்ணே உங்கள் காலில் கூட விழுகிறேன், நான் இந்த விஷயத்தை பண்ணலனே, நீங்கள் என்னை பார்த்து இப்படி ஒரு வார்த்தை சொல்லிட்டீங்க பார்த்தீங்களா, அதைத்தானே என்னால் தாங்க முடியல, என்னை நம்புங்கண்ணே, நான் பண்ணலைனே பண்ணலை அப்படின்னு சொல்லிட்டு காலில் வந்து அழுதுட்டு இருக்காங்க. சிவகாமி சொன்னால் கேளுமா, எந்திரிமா எந்திரிமா அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தியோட பாட்டி வந்துட்டு தூக்குறாங்க. பார்த்தா சிவகாமி இறந்துடுறாங்க. அந்த இடத்துல மூச்சை விட்டது எல்லாரும் ஷாக் ஆயிடுறாங்க. ஐயோ அப்படின்னு சொல்லிட்டு அவர் அப்படியே முழிச்சுக்கிட்டே நின்றுக்கிட்டு இருக்காங்க கார்த்தியோட தாத்தா. அதுங்களையும் அவங்க இன்னொரு மக இருக்காங்க இல்லையா, கல்யாணம் ஆக போகிற பொண்ணு, அவங்க வந்துட்டு அழுகுறாங்க. அம்மா நீயே இந்த உலகத்தில் இல்லை, இனிமேல் நான் எதுக்குமா இருந்துட்டு அப்படின்னு சொல்லிட்டு குடுகுடுன்னு ஓடி போய் ரூமுக்குள்ளே போய் கதவு பூட்டிக்கிறாங்க. இங்கிட்ட எல்லாருமே வெளியில வா, கதவு துற கதவு துற அப்படின்னு சொல்லிட்டு மகேஸ்வரி மகேஸ்வரின்னு சொல்லிட்டு கத்திட்டு இருக்காங்க. அதெல்லாம் அவங்க கேட்கவே இல்லை. விறுவிறுன்னு ராஜா சேதுபதியா இருக்கார்ல, அவர் ஓங்கி கதவை ஒரு மிதி மிதிக்க கதவு வந்துட்டு ஓப்பன் ஆகுது. பார்த்தா மகேஸ்வரி தூக்கில் தொங்கிடுறாங்க. அதை பார்த்ததும் மறுபடியும் வந்துட்டு உடஞ்சி போய் அப்படியே நின்றுட்டு இருக்காரு. இங்கிட்டு வந்துட்டு சாமுண்டீஸ்வரி அவங்க தங்கச்சி இருக்காங்களே, அவங்க அழுகுறாங்க. ஏன்டி இப்படி பண்ணிட்டேன், அம்மா போன துக்கத்தையே எங்களால் தாங்கிக்க முடியல, அதுக்குள்ளேயே நீ இப்படி பண்ணிட்டேயே, எங்களுக்குன்னு யாருமே இல்லாமல் ஆக்கிட்டியே அப்படின்னு சொல்லிட்டு உட்காந்து ஏங்கி ஏங்கி அழுதுட்டு இருக்காங்க. அந்த திக்கம் வந்துட்டு பாட்டி ஒரு திக்கம் அழுகுறாங்க. ஐயோ சிவகாமி அவசரப்பட்டுட்டேயே அப்படின்னு சொல்லிட்டு இங்கிட்டு மகேஸ்வரி தூக்கில் தொங்குற மாதிரி காமிக்க இதெல்லாம் ஃப்ளாஷ்பேக்காக சொல்லி வந்துட்டு சாமுண்டீஸ்வரி அழுதுகிட்டு இருக்காங்க. பிள்ளைங்களும் அவங்கள பார்த்து வந்துட்டு கூட கொஞ்சம் அழுக ஆரம்பிச்சிடுறாங்க. அந்த இடத்துல எனக்குமே ரொம்ப கஷ்டமாக தான் இருந்துச்சு. சாமுண்டீஸ்வரி அவங்க அந்த ஃப்ளாஷ்பேக் சொல்கிறப்போ எனக்கு ஃப்ளாஷ்பேக் ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அடுத்து வந்துட்டு கார்த்தி சொல்கிறாங்க, சாரி மேடம், உங்கள் மனசில் இவ்வளோ வலி இருக்குன்னு சொல்லிட்டு எனக்கு தெரியாமல் போயிடுச்சு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. பிள்ளைங்களாம் வந்துட்டு அழுக ஆரம்பிக்கிறாங்க. ரேவதி சொல்கிறாங்க, அம்மா நீங்கள் இவ்வளோ கஷ்டத்தை தாண்டி வந்திருக்கீங்கம்மா, நீங்கள் உண்மையாகவே வந்துட்டு அயன் லேடி தான் அப்படின்னு சொல்லி இந்த திக்கு அவங்க இன்னொரு மக சொல்கிறாங்க, ஆமாம்மா அந்த இடத்துல நாங்களாக மட்டும் இருந்தோம்னா உடஞ்சி போயிடுப்போம், அடுத்து என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் இருந்திருப்போம், ஆனால் நீங்கள் இந்த அளவுக்கு முன்னேறி வந்திருக்கீங்கம்மா, நீங்கள் வந்துட்டு வேறு மாதிரிம்மா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே சொல்ல இங்கிட்ட வந்துட்டு கார்த்தி கேட்குறாங்க, அப்புறம் அந்த திருடங்க யாருன்னு கண்டுபிடிச்சிட்டாங்களா, என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, அதை நான் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தியோட மாமா வந்துட்டு ஒரு ஃப்ளாஷ்பேக் வந்துட்டு சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. சாமுண்டீஸ்வரி அவங்க அம்மாவுக்கும் அவங்க அக்கா ஃபோட்டோவுக்கும் மாலையை போட்டு உட்காந்து அழுதுட்டு இருக்க மடியில் அவங்க தங்கச்சி படுத்திருப்பாங்க. அப்படியே வந்துட்டு ஆறுதல் சொல்லிக்கிட்டு இருக்கும்போது அந்த இடத்துல அவங்க தங்கச்சி சொல்கிறாங்க, அக்கா நம்ம இந்த இடத்துல இருக்க வேணாம், எனக்கு இருக்கவே பிடிக்கலக்கா, நம்ம எங்கேயாவது போயிடலாம்க்கா அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அப்போ குடு குடுன்னு ஒருத்தவங்க ஓடி வர்றாங்க. நகை திருடினதை யாரும் கண்டுபிடிச்சிட்டாங்க, கோவில் மடத்தில் தான் கெட்டி போட்டிருக்காங்க, வாங்க அப்படின்னு சொல்ல சாமுண்டீஸ்வரி அவங்க தங்கச்சி எல்லாமே அந்த இடத்துக்கு வர்றாங்க. அந்த இடத்துக்கு கார்த்தியோட தாத்தா பாட்டியுமே வர்றாங்க. போலீஸ்கிட்ட இவனை எதுக்கு பிடிச்சி வச்சிருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த வில்லனோட அப்பா இருக்கார் இல்லையா, அவனை பார்த்து கேட்க, இவன் தான் கோயில் நகையை திருடினது, அப்போ தான் வந்துட்டு பிடிபட்டுருமோன்னு பயத்தில் சிவகாமி அம்மா வீட்டு வழி ஓடி போயிருக்கான், அந்த நகை அப்போ தான் அங்கே விழுந்திருக்கு, நம்ம தான் தப்பாக நினச்சிட்டோம், அது மட்டும் இல்லாமல் இவன் தான் வந்துட்டு கோவில் நகையை திருடினன்னு ஒத்துக்கிட்டான், செஞ்சும் காமிச்சான் இப்படி தான் அப்படின்ற மாதிரி சொல்ல, அதை கேட்டது தாத்தா பாட்டி வந்துட்டு அப்படியே ஷாக்காயே போய் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ஓங்கி அடிக்கிறதுக்காக போகிறாங்க. நீங்கள் அக்யூஸ்ட் மேலே கை வைக்காதீங்க சார், எல்லாத்தையும் நாங்கள் பார்த்துக்குறோம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இதை கேட்டதும் இந்த பக்கம் சாமுண்டீஸ்வரிக்கு தாங்க முடியல, உன்னால் ரெண்டு உசுறு போயிடுச்சு ஐயா அப்படின்னு சொல்லிட்டு விறுவிறுன்னு ஓடி போய் ஒரு அருவாளை எடுத்து ரெண்டு பேரையும் வெட்டிடுறாங்க. ஏம்மா இப்படி பண்ணீங்க, இப்படிலாம் பண்ணுறது தப்பு அப்படின்னு சொல்ல, என் அம்மா உயிரை வந்துட்டு வாங்கினது இவ கிடையாது நீ தான் அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தியோட தாத்தா பார்த்து சொல்ல, நான் என்னம்மா பண்ணேன் அப்படின்னது ஊருக்காரங்களாம் சொல்கிறாங்க. அவர் ஏதோ அவங்க வீட்டில் நகை இருந்ததுனால தெரியாமல் சொல்லிட்டார், நீ என்னம்மா இப்படி பழி போடுற அப்படின்ற மாதிரி சொன்னதும், இவர் தான், இவர் சொன்ன அந்த ஒத்த வார்த்தை தான் எங்கள் அம்மாவை கொன்னுச்சு, எங்கள் அம்மா ஒன்றும் சாதாரணமாக சாகலை, துடுதுடிச்சு செத்தா, அது மாதிரி இப்போ நான் சொல்கிற கேளு, நான் வந்துட்டு உன்னை பழி வாங்காமல் விடவா மாட்டேன், வாழ்க்கையில் உனக்கு நிம்மதின்னு ஒன்று இருக்கவே கூடாது, நீ உன்னை வந்துட்டு நான் அணு அணுவாக வந்துட்டு சித்திரவதை பண்ணுவேன், நீ வந்துட்டு நிம்மதி இழஞ்ச அலைவ அப்படின்னு ஒவ்வொரு வார்த்தையும் சொல்ல சொல்ல அவங்க தாத்தா வந்துட்டு அப்படியே அதிர்ச்சியிலே உறைஞ்சு போய் நின்றுட்டு இருக்காங்க. உன்னால தான் எங்கள் அம்மா செத்து போயிட்டா, நாங்கள் இப்படி ரெண்டு உசுரை பறி கொடுத்து நிற்கிறோன்னா அதுக்கு வந்துட்டு நீ சொன்ன அந்த தப்பான ஒரு வார்த்தை தான் காரணம் அப்படின்னு சொல்ல, அதெல்லாம் வந்துட்டு கார்த்தி இப்போ யோசித்து பார்த்து அப்படியே ஃபீல் பண்ணிட்டு நின்றுட்டு இருக்காங்க. அதை சொல்லி அழுக எங்கிட்ட அவங்க பிள்ளைங்களாம் வந்துட்டு அம்மாவை கட்டி பிடிச்சிட்டு இருக்காங்க. பாட்டி ரொம்ப கஷ்டப்பட்டுட்டாங்கம்மா, ஒருத்தர் என்னன்னா பொம்பளை பிள்ளை வேணான்னு சொல்லிட்டு தூக்கி கொல்றாங்க, எரிச்சு விடுறாங்க, இன்னொருத்திக்கும் என்னன்னா தப்பான பழி போட்டு கொல்றாங்க, நமக்கு வந்து தாத்தா யாருமே சரி கிடையாது அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஃபீல் பண்ண இதெல்லாம் கேட்டு வந்துட்டு கார்த்தி ஃபீல் பண்ணிட்டே நிற்கிறாங்க. அதோட பார்த்தீங்கன்னா வீடியோ முடிஞ்சிருது.